Welcome to Nainas Biriyani.
Nainas பிரியாணியிலிருந்து நான் உங்கள் நைனா. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் எடுத்திருக்கோம். அது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். வாங்க, நான் அதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு Video காட்டுறேன். ஸோ பாருங்கள், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நார்த் இந்தியாவில் ஃபேமஸான பார்த்துட்டிங்கன்னா அந்த பானிபூரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இதை பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த பானிபூரிக்கு வந்து 3 வெரைட்டிஸ் வந்து சைடிஷ் வச்சுக்க போகிறோம். ஸோ நார்மலாக நம்ம பூரியை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு sweet, அதாவது புளிப்பு உரப்பு கலந்த ஒரு sweet செஞ்சுருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு மின்ட்டு வந்து ரசம் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் மசாலாவில், அதாவது உருளைக்கிழங்கு போட்டு masala ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணையுமே வந்து அந்த பூரியில் ஸ்டஃப் பண்ணி நம்ம வந்து சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு ஃபீட்பேக் மூலமாக தெரியப்படுத்துங்க. ஸோ இப்போ நான் இந்த செய்முறைகளை வந்து நான் அதுக்கான என்ன அளவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேலே காட்டுறேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் சிம்பிளாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. இந்த டேஸ்ட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது நம்ம வந்து செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அந்த Video நான் உங்களுக்கு இதோடு சேர்த்து அப்போ அட்டாச் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வரமிளகா பாருங்கள், நல்லா காய வச்ச வரமிளகாவை எடுத்து நம்ம அதை அவிச்சு ஸோ இதோட வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோம். ஸோ பேரிச்சம்பழம், புளி ப்ளஸ் வந்து இந்த வரமிளகா, ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இதே மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேஸ்ட்டு வந்து புளிப்பு கலந்துருக்கும், இனிப்பு கலந்துருக்கும். ஸோ எம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வரமிளகா சேர்த்ததுனால காரமும் இதில் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒவ்வொரு பூரிலையும் உங்களுக்கு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பெரியவங்க சாப்பிடும்போது தேவையான அளவு இது அதிகமாக கூட ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம தனியாக செப்பரேட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம், எதோடையும் மிக்ஸ் பண்ணாமல். ஸோ இதில் காரம், sweet, புளிப்பு மூணுமே வந்து அடங்கியிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து masala பண்ணியிருக்கோம், ஆலு masala. இது பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கோம். ஆனியனை தனியாக வதக்கி எடுத்து அவிச்ச உருளைக்கிழங்கு வந்து பிசைச்சு விட்டு அதோட மிக்ஸ் பண்ணி இந்த masala ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன், பாருங்கள். ஸோ இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நம்ம வந்து தனியாக பாயில் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் கையிலே மசிச்சு விட்டுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவில் வந்து நம்ம ஆலுவை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டோம், அதை கையிலே மசிச்சு விட்டுட்டோம். ஸோ இதில் masala ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லைங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். ஸோ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் அந்த ஆனியன் ஃப்ரை பண்ணதையும் இது ஆயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து இதோட மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிட்டோம். நமக்கு தேவையான அளவு வந்து இந்த உருளைக்கிழங்கு masala கிடைச்சிருச்சு. செம்மையாக இருக்குது, டேஸ்ட் ரொம்ப எம்மியாக இருக்குது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத. ஸோ அந்த ஆனியன் வந்து வதங்கும் போது நம்ம வந்து ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. ஸோ டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். masala ரெடி பண்ணிட்டோம்.
ஸோ ரெடி பண்ண மசாலாவை நம்ம ஸ்டஃபிங் பண்ணுவோம். ஸோ அதையும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன். ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு அதில் இந்த மின்ட்டோட ரசத்தையும், அதாவது மின்ட்டு ரசத்தையும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி இந்த sweet, அதாவது காரம் கலந்து இந்த ஸ்வீட்டை வந்து ஆட் பண்ணி சாப்பிடும்போது பூரி வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்ச இந்த 3 வகையான இன்க்ரீடியன்ஸோடு அந்த பூரியை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். நார்மலாக ஒரு பூரி வந்து உப்பி வரணும் அப்படின்னாலே நீங்கள் ஆயிலை வந்து நல்லா ஹீட்டாக வச்சுக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் இந்த பூரியை போட்டால் தான் அது வந்து நல்லா புஷ்ஷுன்னு சொல்லிட்டு நல்லா உப்பி வரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஹீட்டான ஆயிலில் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ பூரி எப்படி வருது பாருங்கள். ஸோ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரை பண்ணி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 3 வகையான சைடிஷ் இதுக்கு வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் இந்த பானிபூரி அப்படிங்கிறதுல இந்த பானி தான் முக்கியம். இது நம்ம வந்து புளிப்பு ரசமாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் புளிப்பை வந்து ஸ்வீட்டோடு சேர்த்துக்கிறோம். ஸோ அதனால் நம்ம இப்போ பார்த்துட்டிங்கன்னா மின்ட்டு ரசம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அதில் புதினா, இஞ்சி சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி, ஸோ அதை வந்து நம்ம வந்து மின்ட்டு ரசமாக வந்து வச்சுருக்கோம். இந்த புதினா ரசத்தை வந்து அதோட ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் வந்து எம்மியாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம செய்கிறோம். பாருங்கள், அதோட மெட்டீரியலும் இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் காட்டுறேன். ஸோ இதை மிக்சியில் அரைச்சி, ஸோ இந்த மெத்தடில் நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடுவோம். ஸோ இந்த புதினா ரசத்துக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.